அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாம் இந்த நிகழ்ச்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பிறக்க போகுது. அதற்கான பலனை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்குது இந்த புத்தாண்டு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக இருந்தால் எவரும் வந்து எப்படி சொல்லலாம், எல்லோரும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. பணப்பெருக்கம் வந்து அதிகமாக இருக்கும். எல்லாத்துக்கிட்டேயும் காசு பணம் புழக்கங்கிறது அதிகமாக தான் இருக்கும். யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. காலசக்கரத்தில் லாபம் தர வீடான பதினொன்றாவது வீடு தனது சொந்த வீடான கும்பராசியில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் தனஸ்தானத்தில் குரு பகவானும் வரப்போகிறார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தால் என்ன நடக்கும்னா உங்களுக்கு அதாவது நாட்டில் உள்ள அனைவருக்குமே பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். சரி, இது பொதுவாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை இந்த புத்தாண்டு பிறக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான கிரக நிலைகள் எங்கெங்கே யார் இருக்கா, இவங்களால் என்ன பலன் கிடைக்கும் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். கிரக நிலைகள்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் மற்றும் புதன் வக்கிர நிலையில் சஞ்சரிக்கின்றனர். மூன்றாம் இடமான தைரியம் இளைய சகோதர ஸ்தானத்தில் சூரியனும் மற்றும் செவ்வாய் சஞ்சாரம் நடக்க உள்ளது. ஆறாம் இடமான சத்துருஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சாரம் நடக்கிறது. ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் கேது இருக்கார். ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசியில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாகவும் பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக தைரியஸ்தானத்தில் இருக்கார். அதே போல சனி பகவானும் மூன்றாம் பார்வையாக கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கார். ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியிலும் பத்தாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தின் மீதும் விழுகின்றார். மே ஒன்றாம் தேதிக்கு பேரு குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். முக்கிய கிரகங்களின் அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன் வழங்கும் என்று பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு எப்படிப்பட்ட பலனை வழங்குதுன்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப எதிர்பார்ப்பை நோக்கி இருக்கிறவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். எப்படா பிறக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு, எப்படா நமக்கு நல்லது நடக்கும் என்று நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே இப்போ இந்த புத்தாண்டில் நிறைவேற போகுது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கலை. அப்படி தான் கிரக நிலைகள் எல்லாம் போய் உட்காந்துருக்கு. கடந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் முட்டுக்கட்டையாக இருக்கும், எந்த விஷயத்துலையும் தடங்களாக இருக்கும், துரோகங்களாக இருக்கும். இது போன்ற விஷயங்களை தான் சந்தித்து நீங்கள் மனசோர்வாக மன கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கீங்க. அதுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு வரப்போகுது. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்கள் ராசிக்கு ஜென்ம சனியாக தான் இருந்திருக்காரு சனி பகவான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சு விரயசனி முடிஞ்சு இப்போ பாதசனியில் வந்து நடக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பாதசனிங்கிறது குடும்பச்சனி. அதாவது பார்த்தீங்கன்னா ஏழரை சனியின் இறுதி கட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. கடந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம ராகு, அர்த்தாஷ்டம குரு, இப்படி பலவற்றிலும் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த வேண்டிய கிரக நிலையாக வந்து அமைஞ்சிருக்கு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா படாத கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கெல்லாத்தையும் தான் விடிவு காலம் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தரப்போகுது. உங்கள் கஷ்டத்தை நீங்கள் வெளியில் சொன்னாலும் அதை கண்டு சிரிப்பாங்களே ஒழிஞ்சு உங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அப்படி உங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட அவங்க உங்களுக்கும் கீழ் மட்டத்தில் இருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில தான் இருந்திருக்கீங்க. எதனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டமத்தில் ராகு இருந்திருக்காரு, ஜென்ம சனியாக சனி பகவான் இருக்கார். இவங்க இருக்கிறதால கடன் பிரச்சனை வந்திருக்கும், குடும்பத்தில் குழப்பங்கள் இருக்கும், வெளி வட்டாரத்தில் பிரச்சனைகள் வந்திருக்கும். இது மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருந்துருப்பீங்க. இவ்வளோ பிரச்சனைகள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இவ்வளோ பிரச்சனைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு விடுதலை தரப்போகிற ஆண்டாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரப்போகுது. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருடத்தின் தொடக்கத்திலே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்காரு சனி பகவான். அதாவது பார்த்தீங்கன்னா ஏழரை சனியின் இறுதி கட்டத்தில் இருக்கீங்க. தனம், வாக்கு, குடும்பம் இதை எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஏழரை சனின்னா பாத சனியா இறுதி கட்டத்தில் இருக்கீங்க. அப்போ பாத சனின்னா காலில் அடிபடும், குடும்பத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சொல்லி உங்களை பயமுறுத்திருப்பாங்க. அதுனா கிடையாது, நல்லது தான் நடக்க போகுது பாருங்கள். ஏன்னா சனி பகவான் வந்து ஜென்ம சனியில் இருக்கும் போது தான் கெடு பலன்களை கொடுப்பார். இந்த ரெண்டாவது சுற்றுல பார்த்தீங்கன்னா சுமாராக இருந்திருக்கும். என்ன ஒரு முக்கியமான உறவை இழந்திருப்பீங்க, ஆனால் செட்டில் ஆகிருப்பீங்க, வீடு கட்டியிருக்கலாம், வண்டி வாகனம் வாங்கியிருக்கலாம், ஓரளவுக்கு அடுத்தவங்கள்ட்ட கை நீட்டாமல் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருந்திருப்பீங்க ரெண்டாவது சுற்றுல. இந்த மூணாவது சுற்று எப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து குடும்ப சனியா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது தான் செய்வார். உங்களை வந்து எங்கே கொண்டு உட்கார வைக்கணுமோ உச்சத்தில் கொண்டு உட்கார வைக்க போகிறார். பொன்பொருள் சேர்க்கையிலிருந்து பணத்தட்டுப்பாடுங்கிறதே இல்லாமல் உங்களை வாழ வைக்க போகிறாரு சனி பகவான். ஏன்னா சனி பகவான் வந்து தனஸ்தானத்தில் இருக்கார். குரு கொடுத்தாலும் சனி பகவான் தடுக்கலாம், ஆனால் சனி பகவான் கொடுத்தால் எவராலும் தடுக்க முடியாது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்காவது வீட்டில் இருந்த ராகுவும் இப்போ தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அவரும் வந்துட்டார். அப்போ உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இன்னும் பல மடங்கு அதிகமாக இருக்கும். இப்போ ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் அர்த்தாஷ்டம குருவாக அவரும் இருக்கார். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அர்த்தாஷ்டம குருவாக இருந்துட்டுருக்கார் பார்த்தியா, அவர் வந்து பஞ்சமஸ்தானத்துக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் குரு பெயர்ச்சி ஆகுறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம குரு. அப்போ வந்து என்ன பண்ணுவார் குரு பகவான் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தால் அவர் வந்து அஞ்சாவது வீட்டுக்கு போயிட்டு ஒன்பதாவது பார்வையாக உங்கள் மேலே விழுகிறாரு. இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி போகும். உங்களை உங்கள்கிட்ட உங்களை பிடிச்சிருந்த பீடைகள் எல்லாம் ஒழிஞ்சு நீங்கள் ஒரு விஐபி ஸ்தானத்தில் வந்து உட்கார வைக்க போகிறாரு குரு பகவானும். நீங்கள் ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை ஒரு அரசாங்க வேலையில் இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு நிர்வாகத்தில் பணிபுரிஞ்சாலும் சரி, உங்களுடைய பேரை சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அளவுக்கு உங்களை வளர்த்து விட போகிறாரு சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி. நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போய் உட்கார போகிறீங்க. இதே பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிருந்துருப்பீங்க, என் புருஷனும் கச்சேரிக்கு போகிறாங்கன்ற கதை தான் ஓடிட்டு இருந்திருக்கும். வரவு நூறுரூவானா செலவு நூற்றி பத்து ரூபாயா இருந்திருக்கும். அதுமாரி தான் வாழ்க்கையும் ஓடிட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் உங்களுக்கு அப்படியே தலைகீழாக மாறப்போகுது. இனிமேலுக்கு சேமித்து வைப்பதற்கான சூழ்நிலை அமைய போகுது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள பிரச்சனைகளை ஃபஸ்ட்டு தீர்த்து வைக்க போகிறாரு. உடல் உள்ள பிணியை தீர்த்துருவார். அப்போ வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகும். உங்கள் உடல்நிலை நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளவு வேலை வேணாலும் செய்யலாம். அந்த அளவுக்கு தைரியத்தை கொடுக்க போகிறாரு. குறிப்பாக இன்னும் சொல்லணும் பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்றாரு. அப்போ என்ன பண்ணுவாருன்னா, இந்த பேச்சு மூலதனமாக கொண்டு தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு உங்களுடைய பவர் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நீங்கள் அலுவலகத்தில் பணிபுரிஞ்சு வந்தாலும் அங்கே உள்ள அதிகாரிகள் உங்கள்கிட்ட ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கு இது மாதிரி இடத்துல உங்களை பேச வைப்பாங்க. நீங்கள் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு சிபாரிசு செய்வாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களே உங்களை எரிஞ்சு எரிஞ்சு விழுந்திருப்பாங்க. இனிமேலுக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஊதிய உயர்வும் உயர்ந்த அதிகாரிக்கான போஸ்டிங்கும் அவங்களே தருவாங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் வந்து உக்கார்றாரு. அப்போ யோகமான பலன் தான் இருக்குது. அவர் வந்து லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு, உங்களோட ராசியையும் பார்க்குறாரு. அவர் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறதால பூர்வீக சொத்துகள் வந்து கிடைக்கும், அப்பா வழி சொத்துகள் கிடைக்கும். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதால உங்களுக்கு தனவரவு தட்டு தடையின்றி கிடைக்கும். உங்கள் ராசியிலேயே குரு பார்வை விழுவுறதால இந்த ஏழரை சனியின் இறுதி கட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் வர துயரங்களை விட இந்த குரு பார்வை வந்து அவர் வந்து சரி செஞ்சிருவார். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் ராசியில் மூன்றாவது இடத்துல இருக்கார் பார்த்தீங்களா ராகு, அவரும் எதையும் தட்டு தடையின்றி செய்கிறதுக்கு உதவி பண்ணுவார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் கடன் தொல்லையிலிருந்து மீள்வதற்கும் எல்லாத்துக்குமே இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்துருச்சுன்னு நினச்சிக்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிள்ளைகளின் கல்வியும் நல்லா இருக்கும். அவங்கவுங்களை கௌரவப்படுத்துகிற விஷயங்கள் தான் நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளின் திருமண வயதில் உள்ள பெண்கள் ஆண்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் கல்யாண முயற்சிகள் செஞ்சீங்கன்னா அது சீக்கிரமாக நடைபெறும். இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் ஒரு லட்சிய குறிக்கோளோடு வாழ்ந்துருப்பீங்கள்ல, எதுவுமே நடக்கலை போகலை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாத்தையும் உங்கள் லட்சியம் நிறைவேறும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்கும். என்கிட்ட காசு இருந்தால் நான் நாலு பேர்த்த வாழ வைப்பேன்யா, என்கிட்ட காசு இல்லை அதான் ஒரு குறை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்கள்ல, இப்போ அந்த காசு பணம் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும். நீங்கள் இப்போ அந்த நாலு பேர்த்த வாழ வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு செல்வ சேர்க்கை சேரும். உங்களுடைய லட்சியம் நிறைவேறப் போகுது. உங்களுடைய லட்சியம் நிறைவேறும் ஆண்டாக இருக்கும். நீங்கள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.